இரண்டாவதாக எலிசபெல் குமாரர்களை குறித்து தியானிக்க போகிறோம். எலிசபெலுக்கு ஆசாரிய ஊழியம் செய்த நான்கு பிள்ளைகள் இருந்தாங்க. முதல் மகன் பெயர் நாதாப், இரண்டாவது மகன் பெயர் அபியூ, மூன்றாவது மகன் பெயர் எலியேசர், நான்காவது மகன் பெயர் இத்மர். இந்த நான்கு பேரும் ஆசாரிய ஊழியம் செய்தாங்க. லேவியராகமம் பத்தாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ரெண்டு வரைக்கும் நாம் வாசிப்போமானா, நாதாப் அபியும் அந்நிய அக்கினியை கொண்டு வந்து தேவ சமூகத்தில் தேவ கோபத்தினால இவர்கள் மரித்து போனாங்க. தேவ பிள்ளைகளே, கர்த்தர் ஏன் இவங்களை மன்னிக்காம அடித்தார் என்று சொன்னா, அதே லேவியராகமம் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தின்படி மதுபானம் குடித்துவிட்டு தேவ சமூகத்தில் வந்தார்கள் என்று சரித்திர குறிப்புகளும் வேதமும் யூத ரபிக்களும் யூத பாரம்பரியத்திலும் இவர்களை குறித்து குறிப்பு கொடுக்கப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, சாலமோன் சொல்லுகிறார், மதுபானத்தினால மழங்கி திரிகிற ஒருவனும் ஞானவான் அல்ல என்று வேதத்துல வாசிக்கிறோம். இப்போ கிறிஸ்துவ சமுதாயத்தில் குடி ஒரு நாகரிகமாய் காணப்படுகிறது. இதை கர்த்தர் மன்னிக்க முடியாத பாவமாய் எண்ணுகிறார். ஆகவே அந்த பாவம் ஒருவருக்குள்ளும் பிரவேசிக்கவே கூடாது. இதில் அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் கர்த்தருடைய பிள்ளைகள் காணப்பட வேண்டும்.